மாதம் ஒன்பது எட்டு அந்த டேட் அன்னைக்கு தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் வச்சு பொது ஏலம்னு சொல்லி நோட்டீஸ்லாம் ஒட்டியிருந்தாங்க. அதுபடி ஏலத்தில் போய் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு ஐம்பத்தோரு சென்ட் மட்டும் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டேன். அந்த மாதிரி கோயில்லையும் கொடுத்தாங்க. கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் மற்றும் பொன்னையா இந்த ரெண்டு நபர்கள் இருக்காங்க. இந்த ஏலம் எடுக்கிறதுல உங்களுக்கு ஐம்பது சென்ட் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் லஞ்சமா பணம் கொடுங்க, ஆஃபீஸ் இலக்கங்களை தேவைப்படுது, கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு முடியும், அதனால இருபதாயிரம் ரூபாய் பணம் கேட்குறாங்க, இருபதாயிரம் இருந்து கொஞ்சமாவது அமௌண்ட் ஏதாவது குறைச்சு வாங்கிக்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இங்கே பேச சொன்ன மாதிரி நானும் மேடத்துல பேசினேன். மேடமும் ஒரே வார்த்தையா சரி நான் கண்டிப்பாக கொஞ்சம் கம்மி பண்ணி பண்ண சொல்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையா முடிச்சிட்டாங்க. சுரேஷ் எனக்கு கால் பண்ணி என்ன சொல்றாரு அப்படின்னா, தம்பி நீங்க மேடத்துல போய் இதுக்கு நீங்க பேசுனீங்க, என்கிட்ட நேர்ல வந்து பேசியிருக்கலாம்ல, மேடம் இப்போ என்ன கூப்பிட்டு சத்தம் போடுறாங்க. ஏசி ஆஃபீஸ் இருக்கு, அருள உதவி ஆணையர் அலுவலகம், அங்க சார் இருந்தாங்க. அவங்ககிட்ட போய் சார் எனக்கு நில அளவை செய்து கொடுங்க, என்னோட என்னோட ஐம்பத்தோரு சென்ட்டை இந்த டேட்ல வந்து நான் குத்தகைக்கு எடுத்திருக்கேன், அவரோட ரிசிப்ட் வந்தாங்க சார்னு சொல்லி அவங்ககிட்ட மனு கொடுத்துட்டேன். அவன்கிட்ட கொடுத்து பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணேன். பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் எனக்கு ஒரு மனு வந்துச்சு. எங்ககிட்டயே கேட்பியோ மனு மனு நகல் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி அவருடைய பொண்ணியாவும் பிடிச்சி அவரை கூட சேர்ந்து பின்பாட்டு பாடுறாரு. அதுக்கப்புறம் மேடம் கரெக்டாக அந்த டைமிங்ல மறுபடியும் மேடம் உள்ள வந்துட்டாங்க. நீ எங்களை என்ன ஓவர் ட்ராக் பண்ணி குற்றாலத்துல கொண்டு போய் ஏசி ஆஃபீஸ்ல கொண்டு மனு கொடுத்துருக்கலாம், நீ அவங்ககிட்டயே போய் கேளு, நீ எங்க வேணாலும் போய் மனு கொடுத்து பாரு, எங் நீ எங்க போய் மனு கொடுத்தாலும் லாஸ்ட் அந்த பேப்பர் ஏன் டேபிளுக்கு தான் வரும், உன்னால முடிஞ்ச செஞ்சு பாரு, கிழிச்சு பாரு அப்படின்னாங்க madam. One days two days பார்ப்பேன், எனக்கு இங்க இருந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா மனித உரிமை ஆணையத்தை நாடுவேன் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். மேற்கொண்டு நீதிமன்றத்தை கண்டிப்பா நாடுவேன்.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான டாபிக் பற்றி பேச இருக்கிறோம். என்னென்னா, ஹெச்ஆர்என்சியில் எப்படி ஊழல் மலிஞ்சிருக்குது, எப்படி அப்பட்டமாக அங்கே வந்து லஞ்சம் கேட்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு வந்தது. எங்கன்னா, தென்காசிலேருந்து பூர்ண செல்வன் அப்படிங்கிறவர் ஒரு பொது ஏலம் எடுக்கிறாரு. அந்த ஏலம் எடுக்கிறதுக்கு, அது அவருக்கு அந்த ஏலம் கிடைப்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் பணம் கேட்குறாங்க. இவர் கொடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும் பொழுது அவரை மிரட்டுகிறார்கள். இனிமேல் நீ எப்படி ஏலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன்னு பார்க்குறேன் அப்படின்னு அவர்கிட்ட சவால் விடுறாங்க. இது சம்பந்தமாக இந்த வழக்கு பதிவு பண்ணிருக்காரு, சம்பந்தப்பட்ட துறைக்கு அவர் புகார் கொடுத்துருக்காரு. உண்மையிலே அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம், அந்த பேட்டியில் பார்க்க போகிறோம். நமக்கு ஆன்லைனில் பூர்ண செல்வன் அவர்களே, இந்த வழக்குக்கு சம்பந்தப்பட்டவரே நம்மளோடு இப்போ பேச இருக்கிறார். அவரை ShreeTV நேயர்கள் சார்பாக வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்கள் ஒரு சமூக ஆர்வலராக பல விஷயங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நமக்கு செய்தி வந்தது. இந்த பிரச்சனை இந்த கோயிலில் நீங்கள் பொது ஏலம் எடுக்கிறதுக்கு எதுக்காக இந்த ஏலம் எடுக்கிறீங்க, இதுக்கு என்ன சிக்கல் வந்தது உங்களுக்கு? ஆக்சுவலி அந்த ஏலம் கிடைப்பதற்கு அதை தடுத்தவர்கள் யார், என்ன அது நடந்தது அப்படிங்கிறத நம்ம ஸ்ரீ டிவி நேயர்களோட பகிர்ந்துங்களேன்.
சார், அது எனக்கு வந்து சொந்த ஊர் பாட்டாக்குறிச்சி, தென்காசி பக்கம். பாட்டாக்குறிச்சியில் என்னோட சொந்த தென்னந்தோப்பு இருக்குது. அந்த தென்னந்தோப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் நிலத்து வழியாக தான் உள்ளே போக வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்குது. கடந்த ஒரு பத்து வருஷம் எனக்கு இதே தேவைப்படுது. இந்த ஒரு இந்த பத்து வருஷமாவே பார்த்தீங்கன்னா எனக்கு டெம்பரவரியாக ரசீது போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஒவ்வொரு வருஷத்துக்கும். இப்போ இந்த இடத்தோட முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தான் பொது ஏலத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு பக்கத்து நபரும் ஆல்ரெடி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்களும் அதில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொது ஏலத்துக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதி அன்னைக்கு தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் வச்சு இந்த இடத்துக்காக வேண்டி பொது ஏலம் விடுதாங்க. அந்த இடம் மொத்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர்.
இந்த இரண்டு ஏக்கர் வந்து காசி விஸ்வநாதருக்கு சொந்தமான நிலமா?
பாட் மேலப்பாட்டாக்குறிச்சியிலே சாஸ்தா செம்புலிங்க ஐயனார் சொல்லி ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலோட சொந்த நிலம் தான்.
ஆ சரி,
இப்போ ரீசெண்டாக அறநிலைத்துறை எல்லாமே டேக் ஓவர் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, அதனால இப்போதைக்கு தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் கண்ட்ரோலில் இருக்கு சார் இப்போதைக்கு.
ஆமாம்,
இது இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒன்பது எட்டு அந்த டேட் அன்னைக்கு தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் வச்சு பொது ஏலம்னு சொல்லி நோட்டீஸ்லாம் ஒட்டியிருந்தாங்க. அதுபடி ஏலத்தில் போய் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு ஐம்பத்தோரு சென்ட் மட்டும் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டேன். அந்த மாதிரி கோயில்லையும் கொடுத்தாங்க. இப்போ என்னோட எனக்கு பக்கத்து நபர் அவங்களும் எடுத்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் எடுத்திருக்காங்க. நான் ஐம்பது சென்ட் மட்டும் எடுத்திருக்கேன் இந்த ரெண்டு ஏக்கரில். இப்படியா இருக்கக்கூடிய டைமில் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் மற்றும் பொன்னையா இந்த ரெண்டு நபர்கள் இருக்காங்க.
ஓகே,
இந்த ஏலம் எடுக்கிறதுல உங்களுக்கு ஐம்பது சென்ட் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் லஞ்சமாக பணம் கொடுங்க, ஆஃபீஸ் இலக்கங்களுக்கு தேவைப்படுது, கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சாங்க.
ம்
நானும் எனக்கு கட்டாய சூழ்நிலை கண்டிப்பாக தேவைப்படுது, ஏன்னா பத்து வருஷம் ரொம்ப பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால இவங்க கேட்குற ரூபாய கையில் கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வீட்லேயும் சரின்னு சொல்லிட்டாங்க. சரி, அந்த விஷயத்துல நானும் அமௌண்ட் பணமும் ரெடி பண்ணிட்டேன். அவங்ககிட்ட தாரேன்னு சொல்லிட்டு எனக்கு ஏற்கனவே பொது சேவை நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கலாம், இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
சரிங்க. ம்
தென்காசி லஞ்ச ஒழிப்புத்துறையை கான்டாக்ட் பண்ணேன். இவங்க இந்த மாதிரி கேட்காங்க சார், என்கிட்ட ஏலத்தொகை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான், அவங்க இருபதாயிரம் ரூபாய் எனக்கு பணம் கேட்குறாங்க ஆஃபீஸ் செலவுக்குன்னு சொல்லி.
ம்
அந்த உடனே அவங்ககிட்ட சொன்னதும் அவங்க எனக்கு ஒரு மைக்கு கொடுத்தாங்க. ஒரு செல்போன் மாதிரியே ஒரு சின்ன ஒரு சாதனம் மாதிரி ஒன்று இருக்கு. என்கிட்ட கொடுத்து ஈவோட்ட செயலோட அதுல வந்து முக்கிய பொறுப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட போய் நீங்க பேசுங்க, நாங்கள் சொல்ற மாதிரி பேசுங்கன்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி சார், அப்புறம் இன்ஸ்பெக்டர் மேடம், எஸ்ஐ, இவங்க மூணு பேரும் ஒன்றா இருந்தால் எனக்கு இந்த மாதிரி பேச சொல்லி சொன்னாங்க.
தென்காசி கோயிலுடைய ஈவோவா அவங்க
ஆமாம் சார், தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் ஈஓ.
பேரு? அவங்க பேரு?
அவங்க பேர் வந்து பொன்னி மேடம். ஆமாம், அவங்க பேர் வந்து பொன்னி. ஆஃபீஸ்க்குள்ள போனேன், அந்த மாதிரி பேச சொன்னாங்க. நானும் மேடத்தில் வந்து பேசினேன். மேடம் எனக்கு வே ரொம்ப குடும்ப கஷ்டமா இருக்கு, அதனால இருபதாயிரம் ரூபா பணம் கேட்குறாங்க, இருபதாயிரம் கொஞ்சமாவது அமௌண்ட் ஏதாவது குறைச்சி வாங்கிக்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இங்கே பேச சொன்ன மாதிரி நானும் மேடத்தில் பேசினேன். மேடமும் ஒரே வார்த்தையா சரி நான் கண்டிப்பாக கொஞ்சம் கம்மி பண்ணி பண்ண சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையா முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அது மட்டும் பேசி முடிச்சுட்டு உடனே ஆஃபீஸ்ல இருந்து வெளியில வந்துட்டேன். வெளியில வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் வெளியில நின்னாங்க, கூட வந்தவங்க. அவங்ககிட்ட அந்த மைக்கு எல்லாமே அவங்ககிட்ட கையில கொடுத்துட்டு, மேலும் பார்த்தீங்கன்னா சுரேஷ் வந்து என்கிட்ட அதுக்கு முன்னாடியே அந்த இருபதாயிரம் லஞ்ச பணம் கேட்கறது ஃபோன்ல பேசியிருந்தாரு. அந்த ஆடியோ ரெக்கார்டிங் எல்லாமே அவங்ககிட்ட கையில கொடுத்துட்டேன். மறுபடியும் ஆஃபீஸ் போய் கொடுத்துட்டு பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க ஆஃபீஸ் வர சொன்னாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் சுரேஷ் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் எனக்கு கால் பண்றாங்க. சுரேஷ் எனக்கு கால் பண்ணி என்ன சொல்றாரு அப்படின்னா, தம்பி நீங்க மேடத்துல போய் எதுக்கு நீங்க பேசுனீங்க, என்கிட்ட நேர்ல வந்து பேசியிருக்கலாம்ல, மேடம் இப்போ என்ன கூப்பிட்டு சத்தம் போடுறாங்க, ஆஃபீஸ்ல மைக் இருக்கு, கேமரா இருக்கு, கேமரா முன்னாடி இப்படி வந்து நீங்க பேசலாமா வைக்கலாம்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி சத்தம் போட்டாரு. சத்தம் போட்டுட்டு அப்படியே அவரு ரொம்ப கோவப்பட்டு என்கிட்ட ஃபோன் கட் பண்ணிட்டாரு. ஃபோன் கட் பண்ண உடனே மறுபடியும் இந்த ரெக்கார்டிங் எடுத்துட்டு நான் மறுபடியும் லஞ்ச ஒழிப்புத்துறை நேரில் போய் அங்கே போய் ஆஃபீஸ் டிஎஸ்பி சார்ட்ட போய் சொன்னேன். இன்ஸ்பெக்டர் மேடம் இருந்தாங்க, ரெண்டு பேர்ட்ட போய் சொன்னேன், மேடம் இந்த மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்புறம் ரூபா கேட்கும் பொழுது எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் அப்படியே ஃபோன் பண்ணி வச்சுட்டாங்க. தென்காசி காசிநாதர் கோயில் நானும் கண்டினியூவா அப்புறம் இடத்த அளந்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
அந்த நீங்கள் கேட்ட அந்த ஐம்பத்தி ஒரு சென்ட்டுங்கிறது உங்களுக்கு சேங்ஷன் ஆயிடுச்சு.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
அதை கொடுக்கறதுக்கு நிலம் நிலம் அளந்து கொடுக்கணும். அதை வந்து இவங்க டிலே பண்ணாங்க. நீங்கள் காசு கொடுத்தாதான் அதை பண்ணுவோங்கிறாங்க அவங்க.
இல்லை சார், அதாவது அளந்து கொடுக்கறதுக்கு வந்து காசு கேட்கல. இதுக்கு இந்த ஏலம் எடுக்கிற டைம்லேயே பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறை சொல்லி அவங்களுக்கு எப்படி மேட்ரு எப்படியும் தெரிஞ்சு போச்சு. மேடத்துல சொன்னதுனால இல்லை அவங்க பிடிச்சி சத்தம் போட்டாங்களா, இல்லை கேமரா முன்னாடி வந்து பேசிட்டாங்கன்னா நமக்கு எதுவும் இல்லை அரசு அதிகாரிகள் ப்ரூஃப் மாதிரி உங்களுக்கு கிடைச்சிருச்சா, மேற்கொண்டு இதை வச்சு எதுவும் பிரச்சனை பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால இல்லை என்கிட்ட என் மேலே கோபப்படுறாங்களா என்னன்னு தெரியல.
சரி,
ஆமாம் சார், இந்த மாதிரி இருக்கும் பொழுது மறுபடியும் அவங்களும் பணமே கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் அதை அப்படியே அந்த இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி சார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சரி இதுக்கப்புறம் பணம் கேட்டு அவங்கள பார்த்து விட, ஏன்னா லேடி வேற இருக்காங்க, அதனால ஆக்ஷன் எதுவும் எடுக்க வேண்டாம். இப்போ சார் நான் சொன்னேன், சார் அவங்க பேசின எனக்கு ஃபோனில் பேசின ரெக்கார்டிங் இருக்கு, நீங்கள் தான் சொன்னீங்களா சார், அவங்க ஒரு வார்த்தையே சொன்னாலே போதுமே அப்படின்னு சொன்னீங்கல்ல.
லேடிங்கிறது அவங்க ஈஓ. ஆக்சுவலி ஈஓட்ட தான் நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார்.
இந்த பொன்னையா மேலேயும் சுரேஷ் மேலேயும் நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க. ஆனால் லஞ்ச ஒழிப்பு வந்து லேடியின் மீது நான் ஆக்ஷன் எடுக்கிறதுங்கிறதுனால யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுல இதில் என்ன இருக்குது?
இல்லை சார், அதில் வந்து மெயின் இன்சார்ஜ் அவங்க தானே, அவங்க தலையீடு இல்லை, அவங்களுக்கு தெரியாமல் எந்த விஷயமும் நடக்காது அவங்க அலுவலகத்துக்குள்ள.
சரி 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 சரி.
அந்த ஆஃபீஸ்க்கு ஹெட் அவங்க தான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சார்.
ம், ஓகே.
அனுபவம் என்னன்னா சார், இப்போ ஆல்ரெடி அவங்க பேசின கால் ரெக்கார்டிங் தான் இருக்கலாம் சார், அதுபடி நீங்கள் பணம் வாங்கலாம் பரவாயில்ல, அடிப்படை தேவையில்ல துறை ரீதியான நடவடிக்கையை நீங்கள் எடுக்கிறதுக்கு பாருங்க சார் அப்படின்னு சொன்னேன். இல்லை லேடியா இருக்காங்க அதனால பார்த்துக்கிடுவோம், நம்ம வேற எதுவும் உங்களுக்கு தான் இப்போ பணம் தான் நீங்கள் கொடுக்கலல்ல, உங்களுக்கு லாஸ் இல்லை, அதனால இது அப்படியே தூர விடுங்க அப்படின்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறையில சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்து இடத்துக்கார எனக்கு எடுத்திருக்காங்கல்ல ஒன்றரை ஏக்கர் என்னோட ஐம்பது சென்ட் நிலத்து பக்கத்துல, அவங்க என்கிட்ட மறுபடியும் மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம். ஆ,
நீங்க எடுத்த ஐம்பது சென்ட்டுக்குள்ள என்னோட இடமும் இருக்கு, அதனால உங்களை நான் பயன்படுத்த விட மாட்டேன்னு சொல்றாங்க. அந்த உடனே நான் எஸ்பி கரை காவல் நிலையத்துல போய் புகார் பண்றேன்.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இது கோயில் நிலம் அப்படிங்கிறனால தென்காசி கோயில் ஈவோட்ட சொல்லுங்க, அதிகாரிகள்கிட்ட சொல்லுங்க, அங்க சொல்லி நிலத்தை அளந்து கேட்க சொல்லுங்க, அளந்து எப்படி எந்த இடத்துல வருதோ அதுபடி ரெண்டு பேருமே நடந்துக்கோங்க, ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதுன்னு சொல்றாங்க. மேற்கொண்டு பக்கத்து இடத்துக்காரர் என்ன அப்படின்னா, அவர் வேணும்னே இந்த கோயில் அதிகாரிகள் தூண்டி விட்றாங்கன்னு நினைக்கிறேன் அதிகாரிகள். அவங்க தொடர்ந்து என் மேல ஜாதி பேரை சொல்லி ஏசுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு டார்கெட்டை என் மேல ஸ்டேஷன்ல வச்சு சொன்னாங்க. அதனால காவல் அவங்க போலீஸ் ஸ்டேஷன்லயே என்ன சொன்னாங்கன்னா, சார் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உருவாகுது, அதனால நீங்க அவங்ககிட்ட மேற்கொண்டு அவங்ககிட்ட எது பேசினாலும் நீங்களும் எதுவும் பேசக்கூடாது, என்ன வேணாலும் இங்க எங்ககிட்ட வந்து சொல்லுங்க, அல்லது கோயில் அதிகாரிகள்கிட்ட போய் சொல்லுங்க, அவங்க உங்களுக்கு பிரச்சனை சால்வ் பண்ணி தருவாங்க, இதனால உங்களுக்கும் பின்னாடி பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அதனால நான் மேக்ஸிமம் அப்புறம் மறுபடியும் ஈஓ போய் மறுபடியும் பார்த்தேன். மேடம் இந்த மாதிரி பக்கத்து இடத்துல எனக்கு அவங்களால தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அவங்க உங்ககிட்ட அளந்துக்கிட்ட சொன்னாங்க, அளந்து தர சொல்லி அது எவ்வளவு இடம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரின்ட்டு மறுபடியும் அளந்து தரேன் தரேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டரை மாசமா இழுத்து அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த உடனே நானும் என்னடா எவ்வளவு நாள் தான் பொறுக்கிறதுன்னு சொல்லி என்னால முடியல. அந்த உடனே குற்ற தென்காசியிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் குற்றாலம் ஏசி ஆஃபீஸ் இருக்கு, அருள உதவி ஆணையர் அலுவலகம். அங்க சார் இருந்தாங்க. அவங்ககிட்ட போய் சார் எனக்கு நில அளவை செய்து கொடுங்க, இன்னொருத்த என்னோட ஐம்பத்தோரு சென்ட்டை இந்த டேட்ல வந்து நான் குத்தகைக்கு எடுத்திருக்கேன், அவரோட ரிசிப்ட்டும் வந்தாங்க சார்னு சொல்லி அவங்ககிட்ட மனு கொடுத்துட்டேன். அவன்கிட்ட கொடுத்து பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணேன். பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் எனக்கு ஒரு மனு வந்துச்சு. அதோட நகல் தூத்துக்குடி இணை ஆணையர் அவங்களுக்கும் அனுப்பியிருக்கு. அதோட அவங்களுக்கு அனுப்பின நகல் உங்களுக்கு வந்திருக்கு. ப்ளஸ் அறநிலைத்துறை தாசில்தார் உண்டு நில நிலங்களுக்குன்னு சொல்லி, கோயில் நிலங்களுக்குன்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு நகல் போயிருக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு பேப்பர் ஒன்று வந்துச்சு தபால். அது இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் கழிச்சு தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு மறுபடியும் போகிறேன். அது இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் வீக் முன்னாடி போனேன், இந்த பிரச்சனை ஆகிறதுக்கு முன்னாடி.
நேயர்களுக்கு புரியறதுக்காக, அதாவது இந்த உங்களுக்கும் பக்கத்தில் ஏலம் எடுத்தவருக்கும் இந்த விஷயமா பிரச்சனை வருது, இதனால் நீங்கள் அளந்து கொடுத்தீங்கன்னா இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஈஓட்ட போகிறீங்க. அது சொல்லி ரெண்டு மாதம் வரைக்கும் அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
ஆமாம் சார்.
அப்படிங்கிறதுனால நீங்கள் குற்றாலத்தில் இருக்கக்கூடிய ஏசி ஆஃபீஸில் போய் புகார் கொடுக்குறீங்க. அவங்க அதுக்கு டைரக்ஷன் தூத்துக்குடியிலேயும் தாசில்தாருக்கும் அவங்க சொல்கிறாங்க, அப்படி தானே?
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம், அதுதான் உண்மை.
ஆ ஆ சரி சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள்.
அந்த மாதிரி தான் எனக்கு தபால் வந்துச்சு. அதுதான். சரிங்க சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே நம்ம கோயிலில் வந்து எத்தனாம் தேதி போனேன்னா பத்தொன்பது பதினொன்று அன்னைக்கு வந்து குற்றாலத்தில் மனு கொடுத்தேன்.
ஆ
அதுலேருந்து தான் பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இப்போ ஒன் வீக் முன்னாடி தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் போனேன். ஈவோ மேடம் இருந்தாங்க, சுரேஷ் இருந்தார், பொன்னையா இருந்தார், அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு மேடம் இருந்தாங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. நாலு பேர் இருக்கும்பொழுது எங்கள் ஈவோ மேடம் போனோடனே சுரேஷ் சார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். சார் என்ன சார் ஆச்சு, பக்கத்து இடத்துக்காரங்களா மேலே என்ன விவசாயம் பண்ண விட மாட்டேங்காங்க, எப்போ சார் எனக்கு அளந்து தர போறீங்க, தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் எனக்கு டெய்லி எப்போ வந்தாலுமே பக்கத்து இடத்துக்காரங்கள வர சொல்லியிருக்கீங்க வர சொல்லியிருக்கீங்கன்னு காரணமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவங்கள கேட்டா நீங்க சொல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. எங்களை கோயில இருந்து கூப்பிடவே இல்லை யாரும். அவங்க எங்களை கூப்பிட்டு விட்டா நாங்க கோயிலுக்கு வரோம், வந்து உங்க இடத்த வேணா தந்துடுறோம், அவங்க சொன்னபடி கேட்டு நடந்துக்கிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. இவங்க இந்த வார்த்தையை நான் கிட்ட கோயில்ல சொன்னேன் சுரேஷ் சார்ட்ட, என்ன சார் அவங்கள கேட்டா எங்களை கூப்பிட இல்லைன்றாங்க, நீங்க என்ன தபால் அவங்களுக்கு அனுப்பியிருக்கேன்னு சொல்றீங்க அப்படின்னா எனக்கு வந்து தபாலோட நகல் வேணா காட்டுங்க சார், நீங்க அனுப்பியிருக்கேன்னு சொல்றீங்களே, நான் அவங்க இல்லைன்னு சொல்றதுனாலதான் ரிக்வஸ்ட் அவங்ககிட்ட கேட்கேன். அவரோட நகல் வேணா காட்டுங்களா சார், நான் அவங்ககிட்ட பேசி ஊர்க்காரங்க நாலு பேர் வச்சு சொல்லி வேணா நாங்க வர சொல்றேன். அவங்க இல்லையே போய் சொல்றாங்களா நீங்க சொல்றீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இல்லை உங்களை தப்பாவும் சொல்லலை சார், எனக்கு ஒரு ரிக்வஸ்டா கேட்கறேன், அந்த மனுவை கா மனு நகலை காட்டுங்கன்னு. இப்படி சொன்ன உடனே எங்ககிட்டயே கேட்பியோ மனு மனு நகல் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி அவருடைய பொண்ணியாவும் பிடிச்சி அவரை கூட சேர்ந்து பின்பாட்டை பாடுதாரு. அதுக்கப்புறம் மேடம் கரெக்டாக அந்த டைமிங்ல மறுபடியும் மேடம் உள்ள வந்துட்டாங்க. அவங்களும் வந்து நீ என்ன ரொம்ப பேசிக்கிட்டே இருக்க, என்ன எத்தனை தடவை உனக்கு சொல்ல ஒயாம என்ன இங்க வந்து அலைஞ்சிக்கிட்டே இருப்பியோ, இதுதான் உனக்கு வேலையோ? மேடம் எங்களுக்கு மேடம் ரெண்டரை மாசமா கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் தரல. வேற நான் என்ன மேடம் செய்ய, நான் வந்து உங்ககிட்ட ஒயாம தொந்தரவு கேட்டுக்கிட்டே இருக்கேன், உங்களுக்கு அது தொந்தரவா தான் தெரியுது, என்னோட பிரச்சனை எனக்கு தான் தெரியும்னு. நீ எங்களை என்ன ஓவர் ட்ராக் பண்ணி குற்றாலத்துல கொண்டு போய் ஏசி ஆஃபீஸ்ல கொண்டு மனு கொடுத்துருக்கலாம், நீ அவங்ககிட்டயே போய் கேளு, நீ எங்க வேணாலும் போய் மனு கொடுத்து பாரு, எங் நீ எங்க போய் மனு கொடுத்தாலும் லாஸ்ட் அந்த பேப்பர் ஏன் டேபிளுக்கு தான் வரும், உன்னால முடிஞ்ச செஞ்சு பாரு, கிழிச்சு பாரு அப்படின்னாங்க மேடம்.
ஸோ அந்த அது அந்த வார்த்தை இந்த இந்த வார்த்தையை சொன்னது ஈஓ தான். உன்னால் முடிஞ்சா செஞ்சு பாரு, கிழிச்சு பாரு அப்படின்னு சொன்னது.
ஆமா சார், ஆமா. டேபிள் அதாவது வந்து உட்கார்ந்து இருந்தவங்க மறுபடியும் எந்திரிச்சாங்க டென்ஷன் ஆகி கோவப்பட்டு. நான் என்ன மனுவோட நகல் தான் கேட்கறேன், அது கொடுக்கறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஏன்னா இவங்க உண்மையிலே அவங்களுக்கு வந்து சம்மந்தப்பட்ட நபருக்கு அனுப்பலன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அது போக இவங்களுக்கு முக்கியமான காரணம் வந்து என்ன அப்படின்னா, இவங்க அந்த இருபதாயிரம் லஞ்சம் கிட்ட கொடுக்கல, அதை வந்து வன்மமா வச்சுக்கிட்டே தொடர்ந்து கண்டினியூவா என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஒரே ரீசனாலதான் எனக்கு இடத்த அளந்து தர மாட்டாங்க. பக்கத்து இடத்துக்காரங்களா இவங்களே தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் பிரச்சனை பண்ணுங்க, உங்களுக்கு இந்த பக்கம் தான் நல்லா வருதுன்னு சொல்லி மறைமுகம் அவங்க கிட்ட ஒண்ணு சொல்றது, எங்க கிட்ட ஒண்ணு சொல்றது, இந்த மாதிரி வேலையை தான் அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆக்ரோஷமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. மறுபடியும் நானும் சொல்லிட்டேன் பதிலுக்கு, சரி மேடம் நீங்க யார்கிட்ட வேணா எவங்கிட்ட வேணாலும் போய் மனு கொடுங்கன்னு நீங்க சொல்லிட்டீங்க, நான் எனக்கு தெரிஞ்ச வழியை நான் பாத்துக்கிட்டது, உங்களுக்கு தெரிஞ்ச வழியை நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அது இப்படி நானும் சொன்னேன். அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் நீ எப்படி ஏலத்தை எடுத்துடணும்னு பாத்துருந்தேன் ஒரு மாதிரியா பேசினாங்க. ரொம்ப வா போன்னு தான் சொன்னாங்க. ஸ்டார்டிங்ல இந்த ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசியிருக்காங்க. ஃபுல்லாமே எந்த வித ரெஸ்பான்ஸும் கூடமே ரெஸ்பான்ஸுமே கொடுக்கல. வா போ, நீ எவங்கிட்ட வேணாலும் போய் மனு கொடு வை கொடுங்கன்னு கூட சொல்லல. ரொம்ப ஆக்ரோஷம் பேசுனதும் எனக்கும் ரொம்ப மன கஷ்டமாயிருச்சு. உடனே அங்கிருந்து வெளியில வந்துட்டேன். அன்னைக்கு சாயந்தரமே மறுபடியும் பார்த்தீங்கன்னா குற்றாலம் ஏசி ஆஃபீஸ் போனேன். அங்க வந்து சார் அப்ப இல்ல. அந்த உடனே மறுபடியும் தென்காசி லஞ்ச ஒழிப்புத்துறை ஆஃபீஸ் போனேன். அதே சேம் டேட்லேயே லஞ்ச ஒழிப்புத்துறையில போய் அவங்ககிட்ட சார் இருந்தாங்க. அப்ப எஸ்ஐ சார் மட்டும் தான் இருந்தாங்க. அவங்ககிட்ட சார் இந்த மாதிரி மேற்கொண்டு மறுபடியும் என்னை தொந்தரவு பண்ணாங்க, என்ன சார் செய்யணும் அப்படின்னு. சரிங்க தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தான் இப்போ ஏசி ஆஃபீஸில் போய் சொல்லியிருக்கீங்களா, அப்போ ஏசி சார் வேணா வர்றதுக்கு நாலு நாள் ஆகும்னு சொல்கிறாங்களா, அவங்ககிட்டே மறுபடியும் நீங்கள் போய் ஒரு நாலு நாள் வெயிட் பண்ணி அவங்ககிட்ட போய் சொல்லுங்க, மேற்கொண்டு அவங்களே பார்த்துக்கிடுவாங்க, அதனால இதை நீங்கள் அங்கே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கிளம்ப சொல்லிட்டாங்க. நானும் மறுபடியும் ஏன்னா அவங்க நாலு நாள் வெயிட் பண்ண முடியாது, இவங்க பேசுறதே ரொம்ப ஆக்கிரமா பேசுறது எனக்கும் ரொம்ப மன கஷ்டமாயிருச்சு. அன்னைக்கு சாயந்தரமே கிளம்பி சென்னை போயிட்டேன். மறுநாள் காலையில சென்னையில இந்து சமய அறநிலைத்துறை இயக்குனர், அதாவது ஆணையர், அவங்ககிட்ட போய் நேர்ல போய் மனு கொடுத்தேன். எனக்கு இந்த இந்த மாதிரி லஞ்சம் இந்த டேட்ல ஏலம் நடந்துச்சு, அந்த ஏலத்துல எனக்கு லஞ்ச பணமா இருபதாயிரம் ரூபாய் கேட்டாங்க, அது கொடுக்க முடியும்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறையும் புகார் பண்ணேன். அதோட ரெக்கார்ட்ஸு அவங்க கொடுத்த மைக்ல பேசின எல்லா டோட்டல் ப்ரூஃப் எல்லாமே இருக்கு. அதை வச்சு மேக்ஸிமம் நடவடிக்கை எடுக்க சொல்லி சொன்னேன் சார். அவங்க தான் லேடிஸா இருக்கிறதுனால அப்படியே விட்டுங்க, பணமும் மேற்கொண்டு கேட்கலல்ல, அதனால அதை அப்படியே விடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் அப்படியே விட்டுட்டேன். ஆனா இப்ப மறுபடியும் மறுபடியும் எனக்கு தொந்தரவு பண்ணாங்க சார். ரொம்ப வா போன்னு சொல்லி மரியாதை குறைவா பேசுறாங்க. உன்னால நீ எவங்கிட்ட வேணாலும் போய் மனு கொடுத்து பாரு, கிழிச்சு பாரு, நீ எங்க போனாலும் லாஸ்ட் இங்க என் டேபிள் தான் வரணும், நீ எடுத்தா எப்படி யூஸ் பண்ற பாப்போம், அடுத்த வருஷம் நீ எப்படி ஏலத்துக்கு எடுக்க நான் பாத்துறேன், இதே மாதிரி ரொம்ப சவால் விட்டு பேச சவால் விட்டு பேசுறாங்க சார். அதனால நீங்க தயவுசெய்து கண்டிப்பா நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அறநிலைத்துறை இயக்குனர் ஆணையர் சார்ட்ட சொன்னேன். அவங்களும் சரி நான் கண்டிப்பா விசாரிக்க சொல்றேன், விசாரிச்சு நான் உங்களுக்கு கண்டிப்பா ப்ராப்பர் நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னாங்க. இப்போ கொடுத்துட்டு வந்து ஒரு வாரம் ஆகுது, இன்னும் எந்த வித அங்கிருந்து யாருமே எனக்கு கூப்பிடல. அப்புறம் அதே சேம் டேட்ல அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு, அதாவது விஜிலன்ஸ்ல சென்னை இயக்குனர் அவங்களையும் நேரில், ஆமாம் சார் விஜிலன்ஸு தமிழ்நாடு ஹெட் அவங்க தானே. ஏன்னா அவங்ககிட்ட போய் அவங்களுக்கு தனியாக ஒரு பெட்டிஷன் ஒன்று கொடுத்தேன். ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறைகிட்ட புகார் மனு கொடுத்துருக்கேன் இந்த டேட்ல அறநிலைத்துறை சம்மந்தமா, அந்த ப்ரூஃபை வச்சு மீண்டும் அவங்க மேல கண்டிப்பா நீங்க ஆக்ஷன் எடுங்க சார்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மனு கொடுத்தேன். அது சம்பந்தமா போலீசார் தென்காசி லஞ்ச ஒழிப்புத்துறையில என்கிட்ட சொன்னது மேற்கொண்டு இது வரைக்கும் நடந்த விவரங்கள் எல்லாத்தையுமே சேர்ந்து அந்த பெட்டிஷன்லேயே மென்ஷன் பண்ணி அவர் விஜிலன்ஸ் டைரக்டர் சார் அவங்ககிட்டே கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு வந்து இப்போ ஒன் வீக் ஆகுது. இன்னை வரைக்கும் ரெண்டு டிபார்ட்மெண்ட்லேருந்துமே எனக்கு இன்னும் ஒன்றும் கூப்பிடல. எந்த அளவு இதை நடவடிக்கை இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க என்னங்கிற விவரமும் எனக்கு இன்னும் தெரியல.
இப்போ ஹெச்ஆர்என்சி ஆணையர் உள்பட நீங்கள் அந்த புகாராக கொடுத்துருக்கீங்க. இப்போ கொடுத்து ஒரு பத்து நாள் ஆகுதுங்கிறீங்க, எந்த நடவடிக்கையும் இல்லை.
ஆமாம் சார்.
இது அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க?
சார் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தை தான் நாடணும், வேற வழி இல்லை. இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டே நீதிமன்ற ஆர்டரையே கோர்ட் ஆர்டரையே மதிக்கல அறநிலைத்துறை.
மதிக்க ஆ
என்ன அந்த ஒரு மோசமான சூழல் தான் இருந்துகிட்டு இருக்கு. கோர்ட்டுக்கே போனாலும் இது நியாயம் கிடைக்குமா இல்லையான்னு தெரியல.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா மனித உரிமை ஆணையத்தை நாடலாம்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்கேன். ஒரு நான் ஒரு ஒன் டேஸ் டூ டேஸ் பார்ப்பேன். எனக்கு இங்கேருந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக மனித உரிமை ஆணையத்தை நாடுவேன் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். மேற்கொண்டு நீதிமன்றத்தை கண்டிப்பாக நாடுவேன்.
ஆமா சார், இதுதான் முடிவு. ஏன்னா அரசு அதிகாரிகள் பொதுமக்களை எந்த அளவு தொடர்ந்து துன்புறுத்தி வராங்க, இந்து மக்கள் தொடர்ந்து கண்டிப்பா பாதிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு எல்லாருமே இன்னைக்கு கண்குளிர பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேற்கொண்டு தவறுகள் நடக்காம இருக்கணும், அரசு அதிகாரிகள் திருந்தணும். லஞ்சம் வந்து பெர்மனண்டா வாங்குறது எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். அது ஒவ்வொரு பொதுமக்கள் தான் விழிப்புணர்வோட எங்க எந்த அதிகாரிகள் லஞ்சம் கேட்டாலும் இம்மிடியட்டா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
உங்களுடைய இந்த வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி ஹெச்ஆர்என்சியே டைரெக்டாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
சரிங்க
ஏன்னா இப்போ நீங்கள் ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கீங்க, இதை கண்டிப்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் பார்க்கலாம், ஹெச்ஆர்என்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் பார்க்கலாம்.
சரிங்க
இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு தீர்வை, நல்ல தீர்வை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
சரிங்க.
இல்லைன்னா நீங்கள் சொன்னது மாதிரி அடுத்த கட்டமாக நீங்கள் நீதிமன்றத்தை நாடி அந்த சட்ட போராட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வேண்டும் என்ற ஸ்ரீ டிவி சார்பாக உங்களை வாழ்த்துறோம்.
ஓகே சார். ஓகே,
தொடர்ச்சியாக அந்த பகுதியில் இதே போல் ஹெச்ஆர்என்சி சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நம்ம வருங்காலத்தில் ஸ்ரீ டிவியில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றி கிடைக்கட்டும், வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.